சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு மாம்பட்டி கிராமத்தில் தும்பைப்பட்டி எங்களது பிஞ்சக்காடு, வெள்ளாமை விளையும் பிஞ்சக்காடை அன்றைய காலகட்டத்திலே
அப்படிலாம் பேசாது, நார்மலா பேசிக்கிறது இல்லை, அந்த மாதிரி பேசுங்க. அதாவது எங்க ஊர் மாம்பட்டி, எங்க பிஞ்சக்காடு நிறைய இருக்கு, அந்த பிஞ்சக்காட்டுல வந்து அப்படி சொல்லுவாங்க. ஸ்டேஜ் மேடை பேச்சு மாதிரி வேணும்.
அப்ப அதை கட் பண்ணி எங்க ஊர் மாம்பட்டி, நான் வந்து ஜெயக்கொடி என் பேர். எங்க நிலத்தை வந்து இந்த மாதிரி வாங்கி அவங்க விவசாயம் பண்றோம்னு சொல்லி குவாரி நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இயற்கை பாதிப்பு அடையுது. எங்களுக்கு வந்து ஆடு மாடு மேயக்கூடிய நிலங்கள், விவசாய நிலங்கள் இதெல்லாம் பாதிக்குது. மக்கள் வந்து நிலநடுக்கம், மேக்சிமம் நிலநடுக்கம், மழையெல்லாம் இந்த மாதிரி நோண்டினானா மழையெல்லாம் இருக்காதுன்னு சொல்றாங்க. இதுக்கு எல்லாரும் அரசு அதிகாரியும் சரி, கலெக்டரும் சரி, எங்களுக்கு மக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். உங்களிடம் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இதை நீங்க முயற்சி பண்ணி வெற்றியை எங்க பக்கம் கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன பிரச்சனை வருது, என்னென்ன பாதிப்பு?
எங்க வீடு எல்லாம் இப்ப 2 நாளாவே வந்து நாங்க போய் பிரச்சனை பண்ணி கேட்டதுல இருந்து அவங்க அதிகமா வேட்டு வைக்கிறாங்க. அது வந்து எதனால வைக்கிறான்னு தெரியல. நாங்க போய் கேட்டதுனால கோவத்துல வைக்கிறாங்களா இல்ல என்னன்னு தெரியல. நைட்டு பகல் ஃபுல்லா வேட்டு வெடிக்குது. எங்க வீடெல்லாம் அதிருது, நாங்க படுக்க முடியல, வீடெல்லாம் ஆடுது. நாங்க எல்லாம் வந்து மன நோயாளிகள்லாம் வந்து செத்துருவா அவளுக்கு அந்த மாதிரி பண்றா. ஹார்ட் அட்டாக் உள்ளவங்கெல்லாம் வந்து அந்த அதிர்ச்சியை கேட்க முடியல எங்கனால. ஆமா, குழந்தைகள்லாம் வந்து தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது போக போரெல்லாம் தண்ணி இல்லை எங்களுக்கு. நாங்க தண்ணிக்கு எங்க போறது? எப்படி தண்ணி எங்க எங்களுக்கு எப்படி வரும்?
குடிதண்ணி வசதியை அங்க இருந்ததே வருது.
குடி தண்ணி வசதியே இல்ல.
அதுக்கான வழிமுறையை தேடலாம்.
அங்க இருந்துதான் இத்தனை கிராமத்துக்கும் வந்து போர் போட்டு இங்க அங்க இருந்து தான் எடுத்து வந்துகிட்டு இருக்குது.
குவாரியை வச்சு உடைக்கிறாங்க. எங்க கிராமத்துக்கு இந்த குவாரியை மூடணும்.
அதனால ஆமா மூடணும். குவாரி வந்து அதை வந்து விவசாயம் பண்ணணும்.
எங்க இந்த குவாரியை கண்டிப்பான முறையில மூடணும்.
குவாரி வேண்டாம், குவாரி தேவையில்லை.
எங்க கிராமத்துக்கு இந்த குவாரி தேவையில்லை. ஏன்னா மக்கள் ரொம்ப பாதிப்படைவாங்க. மாடு ஆடு கோழி குஞ்சு இந்த கிராமத்துல மாடு ஆடு இதுகள் தான் வச்சு நாங்க வளர்க்குறோம்.
எதுவும் வளர்க்க முடியல.
இதை வச்சு எங்களால நிர்வாகம் பண்ண முடியாது. குவாரி வந்தா எங்க கிராமத்துல உள்ள மக்கள் அடிப்படை வசதியில இருந்து அனைத்து பேரும் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்க இதுக்கான முயற்சியை எந்த அளவிற்கு ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு ஏற்படுத்துவோம்.
இந்த ஊரை விட்டு போற மாதிரி ஒரு அரசுதே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த குவாரியை நிப்பாட்டணும்.
அரசுதான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதிகாரத்தின் மூலமெல்லாம் எங்களால செயல்படுத்த முடியாது. மக்கள் இதுக்காக ஒத்துழைப்பு கொடுப்போம். கிராமத்துல உள்ள அனைத்து பேரும் எங்களுக்கு நீர் வசதி இல்லாதனால மக்கள் மிக பாதிப்பு அடைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகளுடைய பொருளாதாரம் எல்லாமே நலிவுக்கு உட்படும். அதனால குவாரியை கண்டிப்பான முறையில எங்களுக்கு குவாரி தேவையில்லை.
நீருக்கும் குவாரிக்கு என்ன சம்பந்தம்?
நிலநடுக்கம் ஏற்படுறதுனால நீர்மட்டம் குறையும். அதனால எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை அதிகமா ஏற்படுது. முதல்ல முக்கியம் தண்ணி தான் மக்களுக்கு. அந்த தண்ணியே இல்லைன்னா நாங்க எப்படி வாழ்வாதாரம் செய்வோம்? வாழ்வாதாரத்திற்கு வாழ்வதற்கு வழியே இல்லை. அதனால எங்களுக்கு கண்டிப்பான முறையில இந்த குவாரி நடக்க கூடாது.
குவாரி தேவையில்லை.
குவாரியை நிப்பாட்டணும். ஆமா, நாங்க அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அரசாங்கம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இதை நிப்பாட்டணும். ஆமா, குவாரி வேண்டாம்.
ஆமா.
அதுக்கான முடிவை ஏற்படுத்துவோம். நாங்க கிராமத்து மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து இதுக்கான வழிமுறை நிப்பாட்டுவதற்கான வழிமுறையை தேட செய்வோம். ஆமா, சுகன்யா.
மாவட்ட ஆட்சியரை சென்று சந்திக்க இருக்கிறோம். அதற்காக இங்கே இருக்கிறவர்கள், எனவே நீங்கள் அனைவரும் எந்த அளவுக்கு இதில் எழுச்சியோடு பங்கு பெற்று சிறப்பித்து உங்கள் கையில் இருக்கிறது, நம்முடைய எல்லோருடைய கையிலே இருக்கிறது. திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சியரை சந்திக்க செல்ல, மாவட்ட ஆட்சியரை தான் போய் சென்று சந்திச்சது, வட்டாட்சியரை சந்திக்க ஒவ்வொரு எவ்வளவு கஷ்டப்பட்டு
ஆயினும் ஆவீனம்.
கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். ஆனா எப்பவும் எதையும் நம்ம விட்டு கொடுத்தது இல்ல, இனிமேலும் விட்டு கொடுக்க மாட்டான். அதனால இப்பவும் சொல்றேன், எல்லா திருவிழாக்களும் நம்முடைய பின்னாடி உள்ள சந்ததிக்கு கொடுக்கணும். கமலா நம்ம அழகா சொல்லுவார், அதாவது நம்ம எல்லாம் ரிலே ரேஸ் மாதிரி. நான் அதைத்தான் எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன், கிராம கூட்டத்திலையும் சொல்லுவேன். எதுவாக இருந்தாலும் குறை இருந்தால் தவறு இருந்தால் திருத்திக் கொள்வோம். நீங்கள் தாராளமாக வாங்கள்.
மாடு மட்டுமல்ல, மாட்டு இனங்கள் அதுக்கு படுத்து எந்திரிக்கிற இடத்த பார்த்து தான் இங்கே நீரோட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே ஒவ்வொரு விஷயமும் இந்த மாதிரி தான் இன்னைக்கு வளமான ஒரு தெக்கி காடுன்ற நம்ம பெருமையோட சொல்லக்கூடிய பட்டப்பிளான் காடு நம் முன்
களமாக நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லி அருமைக்குரிய
அரசு கொடுத்ததையே ஸ்டாப் பண்ண அந்த மக்கள் நம்மளுக்கு சாதாரண ஒரு பிரைவேட்ல இருந்து நடத்துறாங்க இந்த கல்குவாரி. இதை நம்மளால முடியும் நிறுத்துறதுக்கு வந்து. அதனால வந்து நமக்கு மக்கள் அனைவருமே நம்ம ஒன்று கூடி இந்த போராட்டத்தை வந்து கைவிடாம இதை நடத்தி கொடுத்து முடிவெடுக்கணும்.
உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்ப எங்க இருந்து வீடு ஆடுதுன்னு தெரியல, டக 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 டகன்னு தகரம் ஆடிருச்சு.
நாம் இருக்கும்போது நம் இயற்கை நம் கையில் இருக்கும். நாம் இந்த இடத்தை விட்டு இறந்த பின்போ நம் பல தலைமுறைகள் நம்மளுடைய மகன்களோ பிள்ளைகளோ வாழும் பொழுது இந்த இடத்தில் நம்மளுடைய இயற்கை வளங்கள் எல்லாமே அழிந்து போகும். விவசாய நிலங்கள் பாலைவனம் ஆனது. தாகத்தில் தவிக்கும் உயிர்கள், தாகத்தில் தவிக்கும் உயிர்கள், கல்குவாரி கொடுமை இது, கல்குவாரி கொடுமை இது. மலையை பெயர்ந்து, மலையை பெயர்ந்து, மரங்களை சாய்த்து, மரங்களை சாய்த்து, மரங்களை சாய்த்து.
வட்டாட்சியர் தரப்புல இருந்து வந்திருக்காங்க. வட்டாட்சியர் விடுமுறையில் இருக்காங்களா? அதே மாதிரி காவல்துறையில இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க இப்ப நம்ம மத்தியில வந்து பேசி அவங்களுடைய விளக்கத்தை
ஜனவரியில இருந்து போயிருக்கு, 4 டைம் போயிருக்கு. கலெக்டர் மாறுவாங்க, எல்லாரும் மாறுவாங்க. அதுக்காக நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியாது.
இல்ல, அவங்களுக்கு நாலேஜ் தெரியணும்ல, அதுக்கு சொல்றேன் நான். இப்போ வந்து நான் வந்து என்னன்னா, இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த தாசில்தார் இன்சார்ஜ்.
அதுதான் இங்கே
அவன் ஃபாதர் திதி, அதனால லீவு. நானும் ஒரு தாசில்தார், ட்ரிபிள் எஸ் தாசில்தார். அவன் சார், அவங்க இன்ஃபார்மே தெரியாது சார்.
தலைவர் வரலைன்னா என்ன சார்?
டூர் ப்ரோக்ராம் போட்டிருப்பாங்க அவங்க.
அது அதிகாரி இப்ப நீங்க வந்து நீங்க
இப்ப நேத்து நாங்க மனு கொடுத்துட்டோம் சார். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு நேற்று மனு கொடுத்துட்டோம், விஓவுக்கு கொடுத்துட்டோம். விஓ வந்து உங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறைக்கு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டோம். அவங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி எங்களை வந்து என்னங்கிறத எங்க குறையில கேட்ட.
எங்களை கூப்பிட்டு விட்டு பேசும்போது எல்லா கருத்துக்களும் அவங்க சொல்லிட்டு நம்ம ஆளுகிட்ட சமாதானம் பண்ணிட்டு சொல்லி இந்த மாதிரி விஷயம் சொல்லுங்க, அதுக்கு பின்னாடி வந்து நாங்க பேசுறோம்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கும் போதே அவங்க வந்துட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லை. நம்ம அவங்க சொல்லணும், அவங்க என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்கும் தெரியணும். அவங்க இன்னைக்கு எல்லாரும் நம்மளை தேடி வந்தாங்களா, இதுதான் மக்கள் சக்தி. அந்த மக்கள் சக்தியை நம்மளும் அதை பயன்படுத்திக்கணும். அதுக்காக நம்மளோட சக்தி இருக்குங்கிறதுக்காக அதை முறையான வழியில தான் அதை பயன்படுத்தணும். அதனால நமக்குன்னு அவங்களுக்குன்னு ஒரு புரோட்டோகால், ஒரு முறை வச்சிருக்காங்க. நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பா தான் போகணும். அதனால இன்றைக்கு நம்மளை மதித்து நடைமுறைகளை பின்பற்றுவதற்கு அவங்க சார்பில் வட்டாட்சியர் அனுப்பி வச்சிருக்காங்க. வந்திருக்காங்க. அமைச்சர் புரோகிராம்ல இருக்காங்களாம், அதனால கலெக்டர் வர முடியலைன்னு தகவலும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கீழே இருக்க அதிகாரிகள் எல்லாம் விடுமுறையில் இருக்காங்களாம். இன்னைக்கு சனிக்கிழமை. கிராமத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கல்குவாரியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கத்தோடு
நேத்து ஒருத்தர் வந்தாரு.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் எஸ்மாம்பட்டி கிராமம் உலகநாதன் ஆகிய மாம்பட்டி கிராமத்திலிருந்து பேசுகிறேன். எங்கள் மாம்பட்டி கிராமத்தில் 10-12 ஊர்களை உள்ளடக்கிய மாம்பட்டி கிராமத்தில் புதுசாக கல்குவாரி தோண்டி ஒரு மாதமாக வெடி வச்சு தகர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த குவாரி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற இடம் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு சம்மந்தமானது, வனத்துறைக்கு சொந்தமானது. ஃபாரஸ்ட்லாம் இருக்குது. மான்கள் உயிரினங்கள்லாம் நிறைய வாழ்கிற இடத்துல வந்து இப்போ புதுசாக குவாரி தோண்டி ரொம்ப மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற சூழ்நிலையை உருவாக்குறாங்க. தற்போது தான் எங்கள் அருகாமை எங்கள் பக்கத்து ஊரில் மல்லாக்கோட்டையில் அந்த பாதிப்பு ஏற்பட்டு பெரிய இந்திய உலக அளவில் அந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இன்னைக்கு வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது மல்லாக்கோட்டை கல்குவாரி. அதே பக்கத்தில் இருக்க எங்கள் ஊரில் வந்து இப்போ ஆரம்பித்து மக்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தி மக்களுக்கெல்லாம் நோய்வாய்ப்படுற அளவுக்கு காச நோய் உள்ளிட்ட பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லா விதமான நோய்களும் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க.
அந்த அடிப்படையில் எங்கள் பகுதியில் கல்குவாரி அமைக்கக்கூடாதுன்னு பொதுமக்கள்லாம் நாங்கள் ஒன்று கூடி கவன ஈர்ப்பு கூட்டம் நாங்கள் இப்போ மாம்பட்டி கிராமத்தில் தும்பப்பட்டியில் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிரந்தரமாக இதை மூடணும்னு மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட தமிழக அரசுக்கு இந்த எஸ்மாம்பட்டி கிராமத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற கல்குவாரியை நிரந்தரமாக மூட வேண்டும்னு எங்கள் மாம்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இளைய பெருமாள். நாங்கள் வந்து எங்கள் ஊர் மாம்பட்டி கிராமம், எட்டுப்பட்டி, மாம்பட்டி, உப்பலான்பட்டி, சந்திரப்பட்டி, தும்பப்பட்டி, இடையப்பட்டி, கிளிலுப்பப்பட்டி, கச்சப்பட்டி, இந்திரா நகர், வளையப்பட்டி, இப்படி நாங்கள் 8 பட்டி இருக்கோம். 8 பட்டிக்கும் நாங்கள் வந்து தலைமை 8 பட்டிக்கும் தலைமை கிராமம் வந்து நாங்கள் வந்து மாம்பட்டி. எங்கள் ஊருக்கு அருகாமையில் கல்குவாரி ஒரு பாய் ஒருத்தர் எடுத்து சம்பாத்தியத்துக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த கல்குவாரியால் எங்கள் கிராமத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு. நாங்கள் வந்து அந்த பக்கத்தில் தான் நாங்கள் ஆடு மாடு கால்நடையெல்லாம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்குது. அதனால் நீர் வளம்லாம் பாதிச்சிரும். பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறு இருக்குது. இந்த கல்குவாரியை கட்டாயம் மூடணும். நாங்கள் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நாங்கள் இந்த மாம்பட்டி கிராமத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களும் இந்த போராட்டத்தில் செயல்படுவோம். இந்த கல்குவாரியை மூடந்தொட்டியும் நாங்கள் மாம்பட்டி கிராமத்தினுடைய அனைத்து அரசியல் கட்சி பொதுமக்களும் இந்த போராட்டம் தொடருவோம்.